Hi friends, welcome to our channel Kalam Matchers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம T N P S C group two and group four எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட previous year questions. எப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட previous year கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தொகுப்பாக கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக, தமிழுக்கு, மேக்ஸுக்கு, அதே மாதிரி ஜிகேயில் ஒவ்வொரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரி மட்டும் சாரி பாலிட்டி மற்றும் ஐஎன்எம் அதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம எதுக்காக previous year கொஸ்டின் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கொஸ்டின் படிக்கிறோம்னா அது எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருந்தால் நம்ம படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படின்னா ஒரு டாபிக் படிக்கிறோம், அது எந்த மாதிரி கொஸ்டின் வரும், நம்ம எந்த மாதிரி படிக்கணும், இந்த மாதிரி தெரிஞ்சால் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறதுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம ஒவ்வொரு எக்ஸாம்ஸில் மேக்ஸை பொறுத்தளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா பழைய கொஸ்டின், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் அதே கொஸ்டினே நிறைய எக்ஸாம்ஸில் அப்படியே கேட்டிருக்காங்க, கொஞ்சம் கூட மாறாமல். தமிழ்ல இருந்து அதே கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து கேட்டது அப்படியே வந்திருக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ற பார்க்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா லாஸ்ட் டயத்தில் கண்டிப்பாக பார்க்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி நம்ம எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் சொல்லியிருக்காங்க. ஜூனில் குரூப் ஃபோரும் ஜூலையில் பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் டூ வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் முன்னாடி இருந்தே இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம லாஸ்ட்டாக உட்காந்து சீரியஸாக பார்க்க தேவையில்ல. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா T N P S C group four and group டூக்காக பார்த்தீங்கன்னா தமிழுக்காக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இப்போ நம்ம இதுவரையும் நடத்தின கொஸ்டின் டெஸ்ட்டில் இருந்த கொஸ்டின்ஸை விட அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் எடுக்கிறோம், நம்ம கொடுக்குறோம். பிடிஎஃப் டெஸ்ட்டாக தான் நம்ம நடத்துகிறோம். எப்பயும் போல் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஓகே, அதுக்கான வீடியோ எப்படி அதோட ஃபுல் டீட்டெயிலோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் தெளிவாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் ப்ளஸ் his polity இதில் இருந்து ஒரு இம்பார்ட்டன் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சரியாக பொறுத்துக்க எப்படின்னா பொறுத்து கொடுத்துருக்காங்க, அது வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்பது திட்டம், ஒன்பதாவது திட்டம், பத்தாவது திட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள். ஐந்தாண்டு திட்டங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது அமல்படுத்தப்பட்ட ஆண்டுகள் எப்படின்னா ஒன்பதாவது திட்டம் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம், பத்தாவது திட்டம் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது திட்டம் பார்த்தீங்கன்னா எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா அமல்படுத்தப்பட்டிருக்கும். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரையும் அமல்படுத்தப்பட்டிருக்கும். அதில் முக்கியமாக எந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்படின்னா ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காக ஐந்தாண்டு திட்டம் அமல்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு நிதி ஒது ஒதுக்கணும், அந்த ஐந்து அஞ்சு வருஷத்தில் எந்த துறையை பார்த்தீங்கன்னா மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாண்டு திட்டம் அமல்படுத்தப்பட்டது.
அதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது திட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த துறை இம்பார்ட்டன்ஸாக இம்பார்ட்டன்ட் பண்ணி இம்பார்ட்டன்ட் கொடுத்து இது பண்ணது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது மாதிரி நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள் ஐந்தாண்டு திட்டங்களுக்கு எந்தெந்த துறைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டது, ஐந்தாண்டு திட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. ஓகே, ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை. ஓகே, பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் பாருங்கள். பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு வரை பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும். பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரை. பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை. ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வரை பார்த்தீங்கன்னா பத்து பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் காலகட்டம். பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு ஐந்தாண்டு திட்டம் காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா கடைசி ஐந்தாண்டு திட்டமாக இருந்திருக்கும். கடைசி ஐந்தாண்டு திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் அப்படின்ற ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்ன்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா அமல்படுத்தப்பட்டிருக்கும். அந்த அமைப்பு மூலம் மூலம் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வருஷம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினேழு வரையும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா இந்த நிதி ஆயோக் அமல்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் கீழே தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையும் பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி ப பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்சிருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. எப்படின்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் பார்த்திங்கன்னா எந்த வருஷம் பார்த்திங்கன்னா அமல்படுத்தப்பட்டது, நடைமுறைக்கு வந்தது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் தான் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு. அதாவது இப்போ எப்படின்னா கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு நாள் வேலை அது மாதிரி சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா எப்போது அமல்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து. ஞாபகம் வச்சுக்கோங்க. ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஆக்ட் எப்படின்னா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் அமல்படுத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாராளுமன்றத்தின் கூட்டத்தொடர் எந்த மசோதா கொண்டு வருவதற்கு பயன்படுத்தப்படுகிறது? எப்படின்னு பாருங்கள். பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடர் பார்த்திங்கன்னா எந்த மசோதா கொண்டு வருவதற்கு பார்த்திங்கன்னா பயன்படுத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண மசோதா, பண மசோதா அல்லது பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தமா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாதாரண மசோதா. சாதாரண மசோதா கொண்டு வரதுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்தொடர் பார்த்திங்கன்னா பயன்படுத்தப்படுது. கூட்டத்தொடர் பாரா பாராளுமன்றத்தை கூட்டத்தொடர் பார்த்திங்கன்னா எந்த மசோதா கொண்டு வரதுக்கு பயன்படுத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மசோதா அமல்படுத்தப்படுறதுக்கு தான் பார்த்திங்கன்னா கொண்டு வரப்படுது. இந்த அரசியலமைப்பு சட்ட மசோதா பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்தில் இரு அவைகளையும் பாராளுமன்றத்தில் இரு அவைகள்லையும் பார்த்திங்கன்னா ஒரு பெரும்பான்மையான வாக்கு ஓட்டெடுப்பு இருந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பார்த்திங்கன்னா திருத்தமே கொண்டு வர முடியும். அரசியல் ச அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் திருத்தம் கொண்டு வரணும்னா இந்த ரெண்டு அவையிலையும் பார்த்திங்கன்னா பெரும்பான்மை இருக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொதுக்கணக்கு குழுவின் அறிக்கை சமர்ப்பிப்படு சமர்ப்பிக்கப்படுவது யார் எப்படின்னு பாருங்கள். பொதுக்கணக்கு குழுவின் அறிக்கை சமர்ப்பிப்பது யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மக்களவை. மக்களவை தான் பார்த்தீங்கன்னா பொதுக்கணக்கு குழுவில் பார்த்தீங்கன்னா அறிக்கை சமர்ப்பி சமர்ப்பிக்கும். ஓகே, இந்த இந்த பண மசோதா எப்படின்னு பாருங்கள். பண மசோதா பார்த்தீங்கன்னா எங்கே நடைமுறைப்படுத்தப்படும் பார்த்தீங்கன்னா மக்களவையில் தான் பார்த்தீங்கன்னா அமல்படுத்தப்படும். பண மசோதா பார்த்தீங்கன்னா எங்கே அறிவிக்கப்படும் பார்த்தீங்கன்னா இந்த மக்களவையில் தான். மாநிலங்களவைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பண மசோதாவை கொண்டு அனுப்புவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சட்டமாக அவங்க ஏற்றுக்கலைனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பதினாலு நாளுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதுவாக பார்த்தீங்கன்னா சட்டமாயிரும். இந்த பண மசோதா பார்த்தீங்கன்னா பதினாலு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவாகவே பார்த்தீங்கன்னா சட்டமாயிரும். அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. பண மசோதான்னு வந்தாவே பார்த்தீங்கன்னா மக்களவை தான், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இந்திய அரசியலமைப்பின் பதினோராவது பகுதி எதனை பற்றி விவரிக்கிறது அப்படின்னு பாருங்கள். இந்திய அரசியலமைப்பில் பதினோராவது பகுதி பார்த்தீங்கன்னா எதை பற்றி சொல்லுது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகள். பதினோராவது பகுதி பகுதி பார்த்தீங்கன்னா எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகளை பற்றி சொல்லுது. சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்லும். இந்த மாநில அரசாங்கம் மத்திய அரசு தீர்ப்பாயங்கள் எப்படின்னா பாருங்கள், மாநில அரசு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதி பார்த்தீங்கன்னா சொல்லும். ஒவ்வொரு பகுதியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி சொல்லும். இதில் பார்த்தீங்கன்னா பதினோராவது பகுதி எதை பற்றி சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மத்திய மாநில உறவுகளை பற்றி சொல்லும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை பற்றி சொல்கிற பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி அஞ்சு. பகுதி அஞ்சு தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை பற்றி சொல்லும். பகுதி ஆறு பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்தை பற்றி சொல்லும். தீர்ப்பாயத்தை பற்றி சொல்கிற பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பகுதி பதினாலு ஏ. எப்படின்னா பாருங்கள், பகுதி பதினாலு ஏ தான் பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பாயங்களை பற்றி சொல்லும். தீர்ப்பாயத்தை பற்றி சொல்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஏ. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினாலு பார்த்தீங்கன்னா அரசு பணிகளை பற்றி சொல்லும். பதினாலுனா அரசு பணி, பதினாலு ஏழுனா பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சப்டைட்டில் வர்றது ரொம்ப முக்கியம். பதினாலுன்றது ஒரு ஃபுல் நம்பராக இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா பதினாலு ஏன்றது தீர்ப்பாயம்னு வருது. அந்த சப்டைட்டில் இருக்கிறது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பிரான்சில் உள்ள கட்சி முறை. நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பிரான்சில் உள்ள கட்சி முறை என்ன அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பல கட்சி முறை. பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா பல கட்சி முறை தான் பார்த்தீங்கன்னா அமலில் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் என்ன கட்சி முறை இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒற்றை கட்சி முறைனா என்ன பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கட்சி தான் பார்த்தீங்கன்னா ஆளும். எப்படின்னா பாருங்கள், அந்த ஒற்றை கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சீனா, கியூபா அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒற்றை கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு. ஒற்றை கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கட்சி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டை ஆளும். ஓகே, இரட்டை கட்சி முறைன்னா என்ன பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகள். எப்படின்னா இரண்டே கட்சி தான் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து. இந்த ரெண்டு இதுலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சி தான் பார்த்தீங்கன்னா இரு கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. ஓகே, பல கட்சி முறைன்னா பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் ஒரு ஒரு நாட்டில் பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிடும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, இலங்கை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்தியா, இலங்கை, பிரான்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இருக்கட்சி சாரி பல கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸ் என அழைக்கப்படுகிறதுன்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தரலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நுகர்வோரின் மகாசாசனம், மேக்னா கார்ட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்னா கார்ட்டா அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நுகர்வோரின் மகாசாசனம் பார்த்தீங்கன்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அழைக்கப்படுது. நோட் பண்ணிங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நுகர்வோரின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. ஒரு பொருள் வாங்கணும்னா அந்த பொருளோட தன்மை, அதே மாதிரி குவாலிட்டி, அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் நம்ம நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் மூலம் பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் ஃபைல் பண்ணலாம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட்டு, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர்கள் டேஸ் மூலம் டேஸ் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். எப்படின்னு பாருங்க. குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர், குடியரசு துணை குடியரசுத் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரால் தேர்ந்து எந்த முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் எலெக்ஷன், மறைமுக தேர்தல் முறைகள் மூலம் தான் பார்த்தீங்கன்னா இந்த குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா மறைமுக தேர்தல் முறை மூலம் பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இதனால் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹையர் போஸ்டிங்கில் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறைமுக தேர்தல் நடத்துகிற மூலம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம செலவு கம்மி. எப்படின்னா நே நேரடி தேர்தல் நடத்துறதை விட பார்த்திங்கன்னா மறைமுக தேர்தல் நடத்துறது மூலம் பார்த்திங்கன்னா ரொம்ப செலவு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள் இவங்க மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அதனால் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஊழலை அதிகமாக தடுக்கலாம் இது மூலம். எப்படின்னா பார்த்திங்கன்னா அந்த இது கொடுக்குறது அமௌண்ட்லாம் கொடுத்து ஓட்டு போட சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா இதன் மூலம் குறைக்க முடியும் மறைமுக தேர்தல் மூலம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் எப்படின்னு பாருங்கள். பின்வரும் கூற்றுல பார்த்தீங்கன்னா எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு, ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். எப்படின்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவரோட பதவிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் இன்னொரு ஆளுநர் வர வரையும் பார்த்தீங்கன்னா அவர் பதவியில் தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அண்ட் சரி, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒன்று ரெண்டு இரண்டுமே சரி. அவர் அவரோட பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் பதவிக்காலம் ஐந்து வருஷம். அவரோட பதவி முடிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆளுநர் வந்து பதவி ஏற்கும் வரை பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா பதவியிலே இருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுநர் ஆளுநர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பதவி காலம், வருஷம், எந்த அவர் அது ஆளுநரோட பதவி பற்றி சொல்கிற சட்டப்பிரிவு எது, அவர் பதவி விலகலை பற்றி சொல்கிற சட்டப்பிரிவு எது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உரிமைகள் பற்றி கொடுத்துட்டாங்க. அது சட்ட சட்டத்தை சட்டத்தில் பார்த்தீங்கன்னா உரிமைகள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதோட விதிகள் பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, அரசியலமைப்புக்கு எதிரான சரி உட்பட்ட தீர்வு காணும் உரிமை, சமய சுதந்திர உரிமை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதோட விதிகளை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பொருத்தணும். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், சமத்துவ உரிமை. எப்படின்னா சமத்துவ உரிமை எந்த விதியை சொல்லுது, எந்த விதியிலிருந்து எந்த விதி வரையும் பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி சாரி விதி பதினாலுலேருந்து பதினெட்டு வரை பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை அப்படின்றது கீழே பார்த்தீங்கன்னா வரும். பதினாலுலேருந்து பதினெட்டு வரையும் பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை பற்றி சொல்லும். இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில். எப்படின்னா பாருங்கள், டென்த்து ஸ்டாண்டர்டில் ஸ்கூல் புக்கில் ஃபஸ்ட்டு லெசனே பார்த்தீங்கன்னா இந்த இது அப்படின்னா ஒரு பாக்ஸே கொடுத்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, சமத்துவ உரிமை பார்த்தீங்கன்னா விதி பதினாலுலேருந்து பதினெட்டு வரையும் பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை பற்றி சொல்லும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை பார்த்தீங்கன்னா எந்த விதி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை, பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை பார்த்தீங்கன்னா சுதந்திர உரிமை பற்றி சொல்லும். நமக்கு என்னென்ன சுதந்திரம் இருக்குது அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே சொல்கிறது பார்த்திங்கன்னா பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரை பார்த்திங்கன்னா சுதந்திர உரிமை கீழே வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு அரசு அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. எப்படின்னா பாருங்கள், அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை அது பார்த்திங்கன்னா எந்த விதி சொல்லுதுன்னு பாருங்கள். எந்த விதின்னு பார்த்தீங்கன்னா விதி முப்பத்தி ரெண்டு. விதி முப்பத்தி ரெண்டு தான் பார்த்திங்கன்னா இந்த அரசு அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை பற்றி சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த விதி முப்பத்தி ரெண்டு பற்றி சொல்லும். சமய சுதந்திர உரிமை பார்த்திங்கன்னா விதி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வரையும் பார்த்திங்கன்னா சமய சுதந்திர உரிமை பற்றி சொல்லும். இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வரையும் பார்த்திங்கன்னா சமய சுதந்திர உரிமை. இந்த அரசியலமைப்பு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி ரெண்டு அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லுவார். இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லுவார். அரசியலமைப்போட இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு எந்த விதியை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வான உரிமை விதி முப்பத்தி ரெண்டை பற்றி சொல்கிறாரு. நோட் பண்ணிங்க. அரசியலமைப்போட இதயம் மற்றும் ஆன்மானு விதி முப்பத்தி ரெண்டை பற்றி சொல்கிறாரு. நோட் பண்ணிங்க. ஒவ்வொரு உரிமையும் எந்த விதி கீழே வருது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அரசியலமைப்போட குறு அரசியலமைப்பு, குறு அரசியலமைப்பு அப்படின்ற எந்த சட்ட திருத்தத்தை சொல்கிறாங்க எப்படி பாருங்க, அரசியலமைப்போட இந்திய அரசியலமைப்போட குறு அரசியலமைப்பு அப்படின்னு எந்த சட்ட திருத்தத்தை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்திய அரசியலமைப்போட குறு அரசியலமைப்பு அப்படின்னு எந்த சட்ட திருத்தத்தை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதில் பாருங்கள், பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்பட்டது? எப்படி பாருங்க, பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுல தான் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பிரிட்டிஷ் இந்தியாவில் தேர்தல் நடைபெற்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தான் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பெறலாம்.
அடுத்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், என்ன கொஸ்டின் பாருங்கள். சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. ஓகே, இது இந்திய அரசியலமைப்பு எந்த பிரிவில் அடங்கியுள்ளது அப்படின்றதான் கேள்வி. எப்படின்னா சுத்தமான குடிநீர் பெறுதல்ன்றது அடிப்படை உரிமையாக இருக்குது. ஓகே, இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா அடங்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நமக்கு பிரிவு இருபத்தொன்னில் எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா பிரிவு இருபத்தொன்னில் சொல்லுது. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா குடிநீர் சுத்தமான குடிநீர் பெறுதல் அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது கொடுத்துருக்கிறது புக்கில் கொடுத்துருக்கிறது அப்படியே வரும்னு நம்ம யோசிக்கக்கூடாது. ஏன்னா பாருங்கள், வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம், நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன சுதந்திரம் தேவைப்படுமோ அதை பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா சுத்தமான குடிநீர் பெறுதல் அப்படின்றது வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா அடங்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த வாழ்க்கை மற்றும் சுதந்திர தனிப்பட்ட சுதந்திரம், வாழ்க்கையோட சுதந்திரம் பார்த்தீங்கன்னா எது கீழே வரும் பார்த்தீங்கன்னா சுத்தமான குடிநீர் பெறுதல். அதே மாதிரி நம்ம நம்ம வாழ்கிறதுக்கான தகவமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான உரிமையும் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பிரிவு இருபத்தொன்று கீழே தான் வரும். எப்படின்னா நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுக்குறதும் பார்த்திங்கன்னா இந்த பிரிவு கீழே தான் வரும். எப்படின்னா வாழ்க்கை மொத்தமாக என்ன சொல்லிட்டாங்க, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை பார்த்திங்கன்னா பிரிவு இருபத்தொன்னில் வந்துருச்சு. அது அதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே தெளிவாக புரிஞ்சுக்கலாம். நம்மளோட ஃப்ரீடம் ஃபுல்லாக இது மேக்ஸிமம் இதிலே வந்துடுது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது எந்த எத்தனை வருஷங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்படின்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராஜர் பதவி வகித்தது எத்தனை வருஷம் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்பது வருஷம். எப்படின்னா ஒம்பது வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காம் காமராஜர் பார்த்தீங்கன்னா பதவி வச்சிருக்காரு. இவர் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா கர்ம கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வி கண் திறந்தவர் அது மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய அடைமொழிகளால் பார்த்தீங்கன்னா அழைப்பாங்க காமராஜரை. ஓகே, இவர் தான் பார்த்தீங்கன்னா மதிய உணவு திட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்தியிருப்பார். தமிழ்நாட்டில் மதிய உணவு திட்டத்தை அமல்படுத்தினது யாருன்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா இந்த காமராஜர் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் வருஷம் பார்த்தீங்கன்னா நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தலில் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கட்சிகள். ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி நாலு கட்சிகள் பார்த்தீங்கன்னா போட்டியிட்டிருக்கும். ஐம்பத்தோராவது வருஷம் பார்த்தீங்கன்னா முதல் பொதுத் தேர்தலில் ஐம்பத்தோரு கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு கட்சிகள் பார்த்தீங்கன்னா போட்டியிட்டு இருக்கும். அதில் யார் எந்த கட்சி ஜெயிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ். எப்படின்னு பாருங்கள், காங்கிரஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த முதல் பொதுத் தேர்தலில் ஜெயிக்க ஜெயிச்சிருக்கோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, காங்கிரஸ். முதல் ஜ பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் பார்த்தீங்கன்னா முதல் பிரதமராக பதவி வைத்திருப்பார்.
நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நம்ம இதுவரையும் பார்த்திங்கன்னா ஒரு சில இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துருப்போம். இதுவரையும் பார்த்திங்கன்னா ஒரு சில நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தெளிவாக பார்த்துருப்போம். அது எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, எந்த மாதிரி படிக்கணும், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா தெளிவாக பார்த்தாச்சு. ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக பார்த்திங்கன்னா நம்ம previous year questions பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.